Okay. Okay sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழர் தேச கட்சி திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபு அம்பலம். தொடர்ச்சியாக இந்த நத் இந்த விளாம்பட்டியில், சாத்தாங்குடி பஞ்சாயத்து விளாம்பட்டியில் தொடர்ச்சியாக ஐயா கக்கன் அவர்களோட காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடம் கடந்த அறுபத்தைந்து வருடமாக இயங்கி கொண்டு இருந்துச்சு இங்கே விளாம்பட்டியில். அது ஒரு கடைசியாக கடைசி ஒரு ரீசெண்டாக ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மறுசீரமைப்புன்ற பேரில் இடிக்கப்பட்டது. அதை திருப்பி அந்த கட்டடம் கட்டப்படாமல் கட்டப்படாமல் தாமதமாகிக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு நாங்கள் பல முறை மனுக்களாகவும் அனுப்பிச்சிட்டோம், தபால் மூலியமாக நேரடியாகவும் சொல்லிட்டோம். அவங்க மறு அதாவது அங்கேருந்து தபால் வந்து சேர்ந்துருச்சுன்னு பதில் மட்டுமே வருதே தவிர அவங்க துறை சார்ந்து யாருமே இங்கே விசிட்டிங் வந்தது கிடையாது இதுவரை மூணு வருஷ காலமாக. இந்த மூணு வருஷ காலமாக தொடர்ச்சியாக அந்த பள்ளி குழந்தைகள் மூணு ஒன்று ரெண்டு மூணு வகுப்புகள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூறு ஸ்ட்ரென்த் உள்ள அந்த மூணு வகுப்புலையும் நூறு ஸ்ட்ரென்த் உள்ள அந்த பள்ளி குழந்தைகள் தொடர்ச்சியாக இந்த கலையரங்கத்துலேயும் அங்கே உள்ள அந்த மரத்தடியிலையும் தான் படிச்சுட்டு இருக்காங்க. மழை காலங்கள் மழை இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலங்கள்லாம் அவங்களனால அந்த இடத்துல பயில முடியாத சூழல் இருக்குது. அதுபோக இந்த நாடக மேடையில் விஷப்பூச்சிகள் தாக்கும் சூழல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஏழு நாள் எட்டு நாளைக்கு முன்னாடி ஒரு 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 குழந்தைய வந்து விஷப்பூச்சி தாக்கியிருக்கு. அது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணி கொண்டாந்துட்டோம். இது ஒரு பாம்பு பூச்சி வெட்டைகள்லாம் உள்ளே போய் கடிக்கும்போது நம்மளால் முடிஞ்ச அளவு டயத்துக்கு கொண்டு போயிட்டா காப்பாற்ற முடியும். அது நம்ம தாமதம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியாது, என்ன க கடிச்சிச்சுன்னு கூட சொல்ல தெரியாது. அந்த மாதிரி சூழலில் தான் பயின்று ப பள்ளி குழந்தைகள் பயின்றுட்டு வராங்க. இந்த சூழலில் நிறைய தாய்மார்கள் இந்த ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறாங்க. எனக்கு இந்த பள்ளிக்கூடம் வேணான்னு புறக்கணிச்சிட்டு வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குற சூழ்நிலை உருவாகுது. இந்த பள்ளிக்கூடத்தோட ஸ்ட்ரென்த்து முந்நூறாக இருந்தது நூறு ஸ்ட்ரென்த்து குறைஞ்சி இரநூறு ஆகிக்கிட்டு குறைஞ்சிட்டே இருக்குது. இதை கொஞ்சம் சிறப்பு கவனத்தில் எடுக்கணும்னு கேட்டு தம் தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு.
Tamil Nadu சீக்கிரமாக.